உயிரோடு இருக்கிற இறால் கடுக்காய் நம்ம பெரிய அதை பார்த்தீங்களா? ஆ ஓடுதா? இது பாருங்க. இப்போ இதில் வந்து நண்டுகள் எல்லாம் வச்சிருக்கிறேன். வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் இப்போ வந்து இந்த ponnalai kaarainagar ரோட்டில் நிற்கிறோம். இப்போ இதால் வந்து நான் kaarainagar போய் கொண்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சிறுகடலில் மீன் பிடிச்சிட்டு வந்து ஆக்கள் எல்லாம் வந்து இதில் நண்டுகள் இறால்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி விட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க அவர்களோட போய் காய்ச்சி பார்ப்போம். படகுகள் எல்லாம் நிற்கிறது பாருங்க, நல்லா இருக்குது ஏரியா. இந்த கண்டல் தாவரங்களை பாருங்க. இதில் இங்கே இதில் பாருங்க கண்டல் தாவரங்கள் இப்படி வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? இதில் வந்து நல்லா ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுக்கலாம். ஃபோட்டோ ஷூட் அவுட்டோர் எல்லாம் எடுக்கிறது தரமான இடம். சரியா? பாருங்க, நல்லா இருக்கு. வீடியோ ஒன்று எடுக்கிறேன் யூடியூபுக்கு. இது பாருங்க, இப்போ வந்து தொழிலுக்கு போட்டு வந்திருக்கிறேன். வலையெல்லாம் வச்சிருக்கேன். இந்த வள்ளத்தில் தொழில போய் வந்திருக்கிறேன் போல கிடக்கு. இது சிறுகடல் தானே? நண்டு மீன்கள் பிடி விடுறா இல்லையே? பாருங்க, அதில் வந்து நண்டுகள் பிடிச்சிருக்கிறான் வேறுங்க. சரிங்க, அண்ணா வந்து நண்டு பிடிச்சிருக்கிறான். நண்டு நண்டு உயிரோட இருக்கு. இறால் பிடி விடாத இந்த கூடுக்க. ஆ ஆ சரிங்க, அண்ணாக்கள் இப்போ நண்டுக்கு போய் வந்திருக்கிறான். நண்டு எவ்வளோ இது கிலோ?
கிலோ ஒன்று இல்லை, அப்படி ஒரு ஒரு கிலோ
சும்மா ஒரு கை கணக்கு கொடுக்குறேன் நீங்களே. சின்ன சின்ன இறாலுங்களாக்கண்ணே. இது என்ன பகல் தொழில் தானே?
இதோ
இரவோ?
இது என்ன நண்டு இது?
கடுக்கான் கடுக்கான
ஆ கடுக்காய் நண்டு கடிக்குமே என்ன? கடுக்காய் நண்டு ரொம்ப பெரிய நல்லா பார்த்துக்கிறோம். ஆ ஓடுதா? அது மாதிரி தானே கடுக்காய் நண்டு. அதை எடுக்கிற இல்லையா சாப்பாடு?
சின்ன நண்டு.
ஆ சின்ன நண்டு அப்படியே. அப்போ இதுக்கு நிற்குமே நான் கீழே தண்ணிக்கு. இது இவ்வளோ என்ன விலை போகும்?
ஆயிரம் ரூபா.
ஆ இதுக்கு எல்லாம் நிற்கிது நண்டு விலை என்ன? கடுக்காய் நண்டு பாருங்க, நண்டை பாருங்க. இது தடி ஊண்டி ஊண்டி தான் போகிறதானே தொழில்?
ம்
எங்க சரியான ஆழத்துக்கு போகணுமோ?
சி
இது சிறுகடல் தான் நெஞ்சாலே என்ன?
நாங்கள்
இது எதோட தொடக்குதானே இந்த கடல்? ஆ அங்கே பெருங்கடல் இருக்கு.
ஓ
பாருங்க, இந்த நண்டு விளையாட்டு காட்டி கொண்டிருக்கான்.
ஜாஸ்தி
அங்கால வலையை அலம்பி கொண்டிருக்கிறோம். அப்போ இதில் கிடக்கிற கூடெல்லாம் நண்டுக்கு தான், இறாலுகள் இல்லையாண்ணே?
நாளுக்கு தான்.
ஆ இறாலுக்கு தான். ஆனால் நண்டு வருதானே? இப்போ கூடண்டா எத்தனை நாளுக்கு ஒருக்கா பார்ப்பீங்கள்?
ஒரு நாள்
ஒரு நாளும் பார்க்கணும். காலுக்கு எல்லாம் நண்டு அடிக்கிற மாதிரி கிடக்கு. நண்டு ஊறி எல்லாம் இங்கே கூட வாக்குறாக்கண்ணே. இது வேறுங்க, இது கால் வைக்க கீழே எங்கள் நண்டு நிற்கிற மாதிரி கிடாக்கு. இந்த உயிரோட துடிச்சு துடிச்சு நிற்கிது. இதில் ரோடால் ஆக்கள் போகிற ஆக்கள் நிறைய பேர் வேண்டுவேன் வேணே.
ஓ
சாதாரணமாக இப்போ ஒரு நாளுக்கு எவ்வளோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு? ஐயாயிரம் கஷ்டமே. ஆ ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் வருமா? ஆ விளங்கல.
பிடிபாடு இல்லை.
பிடிவாடு இல்லையா? இல்லை நான் சொல்ல, இது நண்டை சொல்கிறேன். எவ்வளோ? இவ்வளோ ஆயிரத்துக்குள்ளதானே? ஆ இந்த மழை காலத்துல எல்லாம் பிடிபட்ட படத்துல தானே அதிகமா? ஓரா அப்படி விட்டா மீன் விலை வகை எல்லாம் துடிக்க துடிக்க தாங்கடா உயிரோட. இந்த நீலக்கால் நண்டு நிற்கிது போல. புது பெருங்கடல் நண்டு தானே அண்ணா அது?
ஓ கிடக்கு இதுதான் தொடர்பு.
தொடர் உப்பு தண்ணி அது. ஆ ஆ
ஆ
சுங்கானன்னு சொல்கிறேன் கலரு களத்து மீன். ஆ கால் கால் இதில் ஒன்று நிற்குதான் நண்டு. இஞ்சால காரைநகருக்கு போகிறது. இது பாருங்க, இது வந்து பொன்னால ரோட்டா. சரியோ? இது பாருங்க, இப்போ இதில் வந்து நண்டுகள் எல்லாம் வச்சிருக்கணும். நண்டு இப்போ தான் கொண்டு வந்து உயிர் நண்டுகள் உயிரோட அடாக்கு. சரியோ? இந்த நண்டு இருக்கா பிடிப்போமா? இந்தா அவ்வளோ உயிரோட இருக்கு பாருங்க, உயிர் நண்டு. பொன்னாலையில் வந்தால் இந்த நண்டை வாங்கி கொண்டு போகலாம். சரியா? இந்த ரோட்டால் போகிற வர மக்கள் எல்லாம் வந்தால் இந்த இடத்துல வந்து உடனுக்குடன் வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. உங்களுக்கு தேவையான அளவில் பொருத்தமான விலையில் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் நிற்கிற நீங்களோ இதே டைமோ காலையில்? ஆ நீங்கள் வாரேன்டா ஒரு காலையில் ஏழு மணிலேருந்து ஏழு மணிக்கு வந்துடுவீங்கம்மா. இதில் இல்லையா இப்போ இவிடத்தை விற்கிற இல்லையே? ஆ இப்போ விலை அங்கேயே விற்கிறது. ஆ பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு கரையால் இடத்துலையும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவை வார டைமில் இப்போ இவை வந்து தொழிலுக்கு போய், அதாவது வலையை கடல்ல இருந்து எடுத்துகிட்டு வர டைமில் வேணுமெண்டா அந்தந்த இடங்களில் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி அங்கே ஒரு தூரத்தில் ஒரு இடம் இருக்குது, ஆமாம் துறை உண்டு, அதில் தான் வந்து அதிகமாக அதிகமாக விற்கிறவையா. சரியோ? காலையில் ஏழு மணிலேருந்து ஏன்னா என்ன ஏழு மணி ஏன்னா
ஏழு மணி ஒன்பது மணி வரை நடக்கும்.
ஆ காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரையில் இந்த இடத்துல வந்தால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நண்டுகளை இறாலுகளை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இது பாருங்க.
இப்போ பிறந்து வச்சுக்கிறதா
ஓ
பிரிஞ்சு வைக்கிறது
ஆ பிரிஞ்சு வைக்கிறதா?
பிரிஞ்சு இப்போ கிடக்குதான் எங்கள்ட்ட எல்லாம் கிடக்கு. பிரிஞ்சு வச்ச வழி அந்த வேலை என்ன இது
ஆ ஆ எல்லாம் நட்டம் தானே?
நட்டத்துக்கு மேலே
உயிரோடு இருக்கிற இறால் எல்லாம் நண்டுகள் தான். ஒரு நாளுமே நான் மக்களை நான் வேண்ட வேண்டி நம்ம வந்து ஆ ஆ ஆ ஆ
இல்ல, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் கடை.
ஆ எல்லாம் நண்டும் உயிரோட தான் நிற்கிது. வேறு ரோட்டில் விட்டு பார்ப்போம். ரோட்டில் ஓட மாட்டோம். எல்லாம் உயிரோட தான் நிற்கிறேன் பாருங்க. பொன்னாலை பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக நண்டு இறாலுகள் வாங்கணுமாண்டா நீங்கள் இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்தால் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? சரியா, நன்றியா.